Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள், youtube இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் நீங்கள் தேடக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நியூஸில், பார்க்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களோ இல்லை இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பொண்ணான டைமை ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இந்த விஷயத்தை பாருங்கள். இல்லைன்னா இழப்பு உங்களுக்கு தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைன்னா சில வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்னைக்கு நிலமையில பிறந்த குழந்தையிலேருந்து பல்லு போன கிழவி வரைக்கும் எல்லாமே இந்த ஃபோன் இல்லாமல் யாரும் இல்லை. குழந்தைக்கு சோறு ஊட்டுறதுலேருந்து நிலாவை காட்டி சோறு ஊட்டுனது அந்த காலம். பிறந்த குழந்தையிலேருந்து சோறு ஊட்டுறதுக்கு ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் தூக்கம் இல்லைன்னா ஃபோனை பார்த்து தூங்குற மாதிரி இந்த காலம் மாறி போயிருச்சு. சரி, இப்போ வந்து ஃபோன் இல்லாமல் யாருமே இல்லை, எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து டீனேஜ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லார்கிட்டேயுமே ஃபோன் இருக்குது. ஃபோன் இல்லாமல் மனுஷன் உசுரோட இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. சரி, இப்போ இதில் நீங்கள் சில விஷயங்களை தேடக்கூடாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ஆன்மீகம் சம்மந்தமாக வீடியோ பார்ப்பீங்க, கிட்ஸ்னால் பொம்மைங்க இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க, டாய்ஸ் வீடியோஸ் இந்த மாதிரி பார்ப்பாங்க. சில பேர் பார்க்கக்கூடாது, தெரிஞ்சுக்கக்கூடாதுங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூஸ்லலாம் நிறைய பார்த்தோம்னா மர்டர்ஸ்லாம் நிறைய நடக்குது. அதாவது நிறைய கொலைகள்லாம் நடக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஃபோன் வந்து ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா தன் செய்யக்கூடிய குற்றங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளை தேடக்கூடிய ஒரு ஆயுதமாக இந்த ஃபோன் வந்து இன்றைக்கி மாறி போயிடுச்சு. கொலைகளுக்கான அந்த தடயங்களை எப்படி மறைக்கலாம், எப்படி செய்யலாங்கிற மாதிரி அந்த மாதிரி சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நிறைய தப்பு பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதுலேருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறத கூட இதுலேயே சர்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில பாதுகாப்புகளுக்காக நம்ம கூகுள், யூடியூப்பில் சில விஷயங்களை சர்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறது, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்களை சர்ச் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இது உங்களுக்கு ஒரு அறிவுபூர்வம், ஒரு எஜுகேஷ்னல் மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து துப்பாக்கி செய்கிறது எப்படி, துப்பாக்கி வந்து பயன்படுத்துறது எப்படி, ரெண்டாவது விஷயம். மூணாவது கொலை செய்கிறது எப்படி, அதை மறைக்கிறது எப்படி, அதை தடயங்களை மறைக்கிறது எப்படி, இந்த மாதிரி விஷயங்களை சர்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறார் சம்மந்தமான பாலியல் வீடியோக்களை பார்க்கக்கூடாது, சர்ச்சே பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சர்ச்சே பண்ணக்கூடாது. சர்ச் பண்ணாலே உங்களுடைய ஐபி அட்ரஸ் வந்து அவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ஐபி அட்ரஸ் யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சிம் யூஸ் பண்ணுறோம், வோடாஃபோன், ஏர்டெல், ஐடியா, இந்த மாதிரி ஜியோ, இந்த மாதிரி நம்ம சிம் கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன சர்ச் பண்ணுறோங்கிற ஐபி அட்ரஸ் அவங்களுக்கு தெரியும். இதில் சில பேர் அறிவுபூர்வமாக நான் அறிவாளி இப்படிங்கிறதுக்காக ஹிஸ்ட்ரியெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருப்பீங்க. இதுக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவலாக இங்கோனிட்டோ மோடில் வச்சு பார்ப்பாங்க. இங்கோனிட்டோ மோடுனா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது அந்த யூடியூப்பில் ஒரு சிம்பிள் இருக்கும், கண்ணாடி போட்டு தொப்பி போட்டு, அதுதான் இங்கோனிட்டோ மோடு. இதில் வச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து நமக்கு யூடியூப்பில் நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து சேவ் ஆகாது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இங்கோனிட்டோ மோடில் வச்சு பார்க்குறது. இது வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களையோ உங்கள் ஃபோனை வாங்கி பார்க்குறவங்களையோ நீங்கள் ஏமாற்றலாம். ஆனால் உங்கள் கம்பெனியில் உங்கள் ஐபி அட்ரஸை சர்ச் பண்ணக்கூடிய சில கம்பெனிகளை உங்களால் ஏமாற்ற முடியாது. நீங்கள் இங்கோனிட்டோ மோடில் வச்சு பார்த்தா யாருக்கு தெரியாது அப்படின்னா, உங்கள் ஃபோனில் மட்டும் ஹிஸ்ட்ரியில் சேவ் ஆகாது. உங்கள் கம்ப்யூட்ரு, உங்கள் லேப்டாப், உங்கள் டேப், நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த மொபைல்களில் மட்டுமே சேவ் ஆகாதே தவிர உங்களுடைய ஐபி அட்ரஸில் கண்டிப்பாக நீங்கள் எங்கேருந்து சர்ச் பண்ணுறீங்க, எந்த ஒரு மாடல்ல இருந்து, எந்த விதமான ஃபோனா, டேப்லெட்டா, கம்ப்யூட்டரா, எதுலேருந்து சர்ச் பண்ணுறீங்க, உங்கள் லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாமே உங்கள் ஐபி அட்ரஸில் சேவ் ஆகும். அதனால தயவு செஞ்சு இனிமேல் யாரும் கூகுள், youtube இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி விஷயங்களை சர்ச் பண்ணாதீங்க. பண்ணால் ஆபத்து உங்களுக்கு தான். சரி, இது எதுக்காக இப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நிறைய இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது இதோட பாதிப்பு உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, குற்றங்களை குறைக்கிறதுக்காகவே. இப்போ இதை சர்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியும் சர்ச் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் குரூப்லேயோ ஷேர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயில் தண்டனை உறுதி. நிறைய நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். இப்போ குக்கர் வீடியோ ஒன்று பார்த்துருப்போம். அவர் அந்த ஆள் வந்து மனைவியை கொலை பண்ணுறதுலேருந்து அந்த தடயங்களை மறைக்கிறது வரைக்கும் எப்படி அதெல்லாம் வந்து யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்துருக்காரு அந்த ஆள். இதே மாதிரி நிறைய நியூஸ் பார்த்திங்கன்னா ஃபோனில் சர்ச் பண்ணி தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க வந்து பயன்படுத்தி அதை வந்து செய்கிறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ லேட்டஸ்ட்டாக divyakallachi news பார்த்துருப்போம். இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே மூலப்பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோனு தான், வாட்ஸ்அப் குரூப் தான், நம்ம பார்க்குறது தான். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி பார்க்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நிறைய நம்ம தேவையில்லாத விஷயங்களை ஷேர் பண்ணுறோம், தேவையில்லாத விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம், நிறைய வதந்திகளை ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த பயனுள்ள வீடியோவை உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.